எத்த, என்னத்த இதெல்லாம்? நமக்கு என்ன வீடு இல்லையா, வாசல் இல்லையா? இங்க வந்து எப்படி வாசல்ல நிக்கணும்னு என்ன தலையெழுத்தா எனக்கு? வந்தவர வாங்கன்னு கூட சொல்லல உங்க பொண்ணு வீட்ல இருந்து யாரும். நம்ம எதுக்கு இங்க வரணும்? உங்க பொண்ணு வீட்ல யாருக்குமே மரியாதை தெரியாதுன்னு நினைக்கேன். இப்படியெல்லாம் இருந்தா நான் எதுக்கு வந்து இங்க இருக்கணும்? ஏதோ நீங்க கூப்பிட்டீங்க, இந்த மனுஷன் சொன்னார் என்ன வந்தேன். எனக்கு ஒன்றும் இப்படி வந்து நிக்கணும்னு கிடையாது. நான் ஒன்றும் ஒன்றும் இல்லாத வீட்ல இருந்து வந்தவ கிடையாது. நான் வாரேன். அனிதா, கொஞ்சம் பொறுமையா இரு. எதை எடுத்தாலும் எடுத்தோம் கௌத்தம் பண்ணிக்கிட்டு கொஞ்சமாவது பொறுமையா இருமா. ஏம்மா அனிதா, நம்ம இங்க பொண்ணை கட்டி கொடுத்துருக்கோமா, இப்படி எடுத்தவங்க எடுத்தோம் சட்டு சட்டுன்னு முடிவெடுக்க கூடாது. முன்ன பின்ன இருந்தாலும் நம்ம தான் கொஞ்சம் அனுசரிச்சு போகணும். ஓஹோ, அதெல்லாம் நீங்க அனுசரிங்க, எனக்கெல்லாம் ஒன்றும் அனுசரிக்கணும்னு அவசியம் இல்லை. ஏம்மா, எனக்காக கொஞ்சம் பொறுத்து போமா. நம்ம மல்லிகா எங்க இருக்கா பத்தியா? அவளுக்காக கொஞ்சம் விட்டு கொடுத்து போ. இரு இரு, அவ உள்ள எங்கேயும் வேலையா இருப்பா. இல்லைன்னா இம்புட்டு நேரம் நம்ம வாசல்ல நிக்க வைப்பா. இரு இரு, நான் சத்தம் கொடுக்குறேன், அப்ப வந்துருவா பாரு. சரியான மரியாதை தெரியாத குடும்பமா இருக்கு. மல்லிகா, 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 மல்லிகா. ம், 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 ம். ஆரஞ்சு ஒரே புளிப்பு. ஒரு நல்ல கடையா பார்த்து வாங்க மாட்டாளுக. ஒன்னுத்துக்கும் லாய்க்கு இல்ல. தண்டம் தண்டம். மல்லிகா, ஏம்மா ஏம்மா, என்னடி கிடந்து கத்திட்டு தெரியவ? உனக்கு காது கேக்குதா இல்லையா? வாசல்ல உன் சம்மந்தி குடும்பம் வந்து காலு காலுன்னு கத்திட்டு கிடக்கு. ஓ அப்படியா? இந்த ஆரஞ்சு புளிப்பு எப்படி இருக்குன்னு பாரு. ஏம்மா, ஓன்ட்ட தான் சொல்றேன், வந்து பாரு. ஏண்டி, எனக்கு வேற வேலை பொழப்பு இல்லையா? ரோட்ல போற வரதுங்கெல்லாம் கூப்பிட்டு வீட்டுக்குள்ள வைக்கிறதா என் வேலை பாரு. பேசாம நீ உட்காந்து ஆரஞ்சு தின்னு. பழம் வேற புளிப்பா இருக்கு, நானே கடுப்புல இருக்கேன், நீ வேற. ஓஹோ, நீ அப்படி வரியா? சரிதான் சரிதான், நானும் ஆரஞ்சு சாப்பிட்றேன். ஆ, அப்படி புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்க. அடடி, வாங்க வாங்க. வந்தவங்க என்ன வாசலே நின்றுட்டு இருக்கீங்க? உள்ள வாங்க. ஆ, வரேன்ப்பா வரேன்ப்பா. அண்ணே சௌக்கியமா? ஏக்கா நீங்க எப்படி இருக்கீங்க? அம்மா நீங்க நலம் தானே? ஆ, எல்லாம் நல்லா இருக்கோம். நீ எப்படி இருக்க? உங்க ஆசீர்வாதத்துல நானும் நல்லா இருக்கேம்மா. வாங்க வாங்க, எதுக்கு வாசல்ல நின்று பேசிக்கிட்டு, உள்ள வாங்க. வாங்கம்மா வாங்க. அண்ணி அண்ணி, யார் வந்திருக்கா பாருங்க. ஏண்டி, பால் நான் சொன்ன மாதிரியே கூட தானே வாங்கினேன்? 1 லிட்டர் பால் எக்ஸ்ட்ரா சொன்னனே, வாங்கிட்டியா? ஆ ஆ. ஏங்கா, அண்ணன் அண்ணி அம்மா முல்லை எல்லாம் வராங்க. நீங்க பால் போதுமா? இன்னும் ஒரு அரை லிட்டர் சேர்த்து வாங்கட்டுமா? இல்லடி, சரியா இருக்கும். ஏற்கனவே பாக்கெட் பால் வேற ரெண்டு உள்ள கிடக்கு. நைட்டுக்கு வேணா அதை எடுத்துக்குவோம். ஆ, அப்ப சரி, அப்ப ஒன்றும் பிரச்சனை இல்லை. இனி யார் வந்திருக்கான்னு பாருங்க. என்ன தம்பி கூப்பிடுது? ஏக்கா, ஒருவேளை அம்மா அண்ணெல்லாம் வந்துட்டாங்களோ? அப்படிதான் நினைக்கேன். வா வா போவோம்.
அம்மா, இங்க பாத்தீங்களா யார் வந்திருக்காங்கன்னு? யாரு யாரு? ஓஹோ, இவங்களா? என்ன இந்த அம்மா வந்தவங்கள வாங்கன்னு கூட கூப்பிடாம இது இஷ்டத்துக்கு உட்காந்துட்டு கிடக்கு. தூ தூ, ஆரஞ்சு ஒரே புளிப்பு. எம்மா, ஐயா நெசமா ஆரஞ்சு கொஞ்சம் புளிப்பு தான்.
அடடே அம்மா, அண்ணே, மதினி, வாங்க வாங்க.
மல்லிகா, நல்லா இருக்கியாம்மா?
அம்மா, எனக்கு என்ன, நான் நல்லா தானே இருக்கேன்.
அங்க மூணு வேளை சோத்துக்கு வழி இல்லாம தானே உங்க பொண்ணு ஏன் தலையில கட்டுனீங்க? நல்லா இங்க மூணு வேளைக்கு ஆறு வேளை தின்னுட்டு நல்லா இருக்கா. இதுல நல்லா இருக்கேன்னு ஒரு கேள்வி வேற. எல்லாம் என் நேரம்.
என்ன மதினி, வாங்க. எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்க மல்லிகா. பிள்ளைங்க மச்சான் நல்லா இருக்காங்களா?
ஆ, எல்லாம் நல்லா இருக்கோம்னே. மதினி, பையன் எம்பிட்டு நேரம் கையிலே வச்சிருப்பீங்க, இங்கே கொடுங்க.
இருக்கட்டும் மல்லிகா.
என்னி, முதல்ல கொடுங்க. நீ வந்தவங்க எம்பிட்டு நேரம் பைய தூக்கிட்டே நிப்பீங்க. நான் வச்சுக்கிறேன். வாங்க, உள்ள ரூம் இருக்கு, வாங்க.
ம் ம்
என்ன அம்மா, எல்லாம் வாங்க.
ஆ, இந்த வாரம். சம்மந்தி அம்மா நல்லா இருக்கீல்ல? ஆ ஆ, இருக்கோம் இருக்கோம். போங்க போங்க. ம். அம்மா நிர்மலா, நல்லா இருக்கியாம்மா? அத்தை, நீங்க நல்லா இருக்கீங்களா? ஏன் பொண்ணுக்கு என்ன, அதெல்லாம் நல்லா இருக்கா. ம். ஆ, சரிம்மா, நான் உள்ள போறேன். அனிதா, நீ கூட உள்ள வா. ம் ம். ஏம்மா, ஏன் தான் இப்படி நடந்துக்கிறீங்களா? எனக்கு ஒன்றும் புரியல. வந்தவங்க மனசு சந்தோஷப்படுற மாதிரி நடந்துக்கலனாலும் இப்படி சங்கடப்படுற மாதிரி நடந்துக்காதீங்கம்மா. சின்ன பிள்ளையா நீங்க, ஒவ்வொரு வாட்டியும் புத்திமதி சொல்றதுக்கு ஏன் தான் இப்படி இருக்கீங்களோ தெரியல. ஏழைக்கு ஒரு சட்டம், பணக்காரனுக்கு ஒரு சட்டம் போடாதீங்க. எல்லாம் மனுஷ மக்கன்னு பாருங்க. இதுக்கு மேல இப்படி நடந்துக்காதீங்கம்மா, சொல்லிட்டேன். நீ எத்தனை வாட்டி சொன்னாலும் புரிஞ்சுக்கிறதே இல்லை. ச்சே, போடா போடா போக்கத்தவனே. இவனை மாதிரி என்ன இருக்க சொல்றானா? பணம் இருந்தா தாண்டா எல்லாம். போக்கத்தவன். ஏம்மா, சரியான நோஸ் கட் பண்ணி விட்ட நீனு. அதுவும் இந்த பழம் புளிக்குதுன்னு துப்புன பாத்தியா? அப்ப அவங்க மூஞ்ச பார்த்துருக்கணும் நீனு. பார்க்கவே என்புட்டு நல்லா இருந்துச்சு தெரியுமா? அப்படியே மூஞ்சி தொங்கி போயில கிடந்துச்சு. இதெல்லாம் அதுங்களுக்கு பத்தாதுடி. இது வெறும் ட்ரைலர் தான், நாளைக்கு இருக்கு மெயின் பிக்சரு. ம்.
ஏம்மா, இந்த புடவை எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க.
ஆ, நல்லா அழகு போல இருக்கேடி. எப்போ எடுத்த?
ஏம்மா, இது புடவைக்காரர்கிட்ட சீட்டு போட்டு வாங்கினதுமா. புது சேலை. பிள்ளைகளுக்கு நாளை பின்ன கல்யாணம் காட்சினா கொடுக்கலாம்னு நினைச்சு வாங்கி வச்சேன். இப்பதான் நம்ம முள்ளைய நாளைக்கு பொண்ணு பார்க்க வராங்கல்ல, அவ கட்டிக்கிட்டு நாளைக்கு உக்காரட்டும், அவளுக்கே கொடுத்துடலாம்னு நினைக்கேம்மா. அவளுக்கு நல்லா இருக்கும்ல.
ஏடி, என் பேத்திங்களுக்கு எடுத்தேங்கிற, எடுத்து வை. அவளுக்கு நான் புடவை நாளைக்கு கட்டிக்க எடுத்துட்டு வந்திருக்கேன்.
இருக்கட்டும்மா. முத முத பொண்ணு பார்க்க வராங்க, நல்லா புது புடவையே கட்டி உக்காந்தாதானே நல்லா இருக்கும்.
சரி சரி, உன் தங்கச்சிக்கு நீ செய்யற, இதுல நான் என்னத்த சொல்ல? கொடு கொடு, அவளுக்கு இந்த கலர் நல்லா தான் இருக்கும்.
ஆ, ஏமதினி, இது நம்ம முல்லைக்கு அழகா தானே இருக்கும்.
ஏம்மா அனிதா, ஒன்னதாம்மா. ஆ, சொல்லுங்க.
இல்ல நீ, இந்த புடவைய முல்லைக்கு நாளைக்கு கட்டி விட்டு பொண்ணு பார்க்க வர முன்னாடி உட்கார வச்சோம்னு வைங்களேன், இவ பார்க்க நல்லா அழகு போல இருப்பா. அதான் உங்களுக்கு என்ன தோணுது? இந்த கலர் முல்லைக்கு நல்லா எடுப்பா தானே இருக்கும்.
ஆ, கலர்லாம் எடுப்பாதான் இருக்கும். உங்க தங்கச்சிக்கு தான் பிடிக்குதான்னு தெரியல. அவளுக்கு என்ன பிடிக்குது என்ன பிடிக்கலங்கிறது அவ மனசுக்கு தானே தெரியுது, நமக்கு எங்க தெரியுது?
என்ன நீ சொல்றீங்க? எனக்கு ஒன்றும் புரியலையே.
அது வந்து ஐயோ முல்லை இந்த கல்யாணம் வேணான்னு சொன்னதை மல்லிகாட்டாவை சொல்லான்னு சொல்லிடுவ போலயே. ஏம்மா அனிதா, நீ ஏதோ முக்கியமா யாருக்கும் ஃபோன் பண்ணணும்னு சொன்னியே, பண்ணியா? இல்லை இனிமே தான் பண்ணணும். போ போய் முதல்ல அதை பண்ணு, அப்புறம் வேலையில ஏதாவது பிரச்சனை ஆயிட போகுது. ஆ சரித்த சரித்த, அதுவும் நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான். முதல்ல மெயில் அனுப்பிட்டு வந்துடுறேன்.
ஏம்மா அண்ணி என்னமோ சொல்ல வந்தாங்களே.
அது ஒன்றும் இல்லைம்மா.
ஏம்மா முல்லை எங்க என்ன காணோம்?
எல்லாம் வர நேரம் தான். நேரம் இங்கே அக்கா வீட்டுக்கு வந்துடுடினே, இன்னும் காணோம். ஏக்கா ஏம்மா காலேஜ் முடிஞ்சு வீட்டுக்கு வர இம்புட்டு நேரமா? லேட் ஆகுனா ஃபோனை ஈன போட்டு சொல்ல வேண்டியதானே? இல்லைம்மா கொஞ்சம் ஸ்பெஷல் கிளாஸ் இருந்துச்சு. என்னம்மா போ, இந்த பொட்டை பிள்ளைகளை பெற்று வச்சுக்கிட்டு காலங்காலத்தில் கரை சேர்க்கறதுக்குள்ள எங்களுக்கு போன அவசரம் போயிட்டு போயிட்டு வருது.
அட விடுங்கம்மா. முல்லை பேக் அங்க கழட்டி வச்சுட்டு இங்க வாமா.
ஆங்க்கா.
இங்க பாத்தியா, பட்டு புடவை உனக்கு தான். நல்லா இருக்கா பாரு.
ஆ நல்லா இருக்குக்கா.
நினைச்சேன் உனக்கு இது பிடிக்கும்னு நினைச்சேன். சரி சரி, நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரப்போ இந்த புடவையை தான் நீ கட்டிக்கணும். என் நகையெல்லாம் எங்க அத்தை கிட்ட தான் இருக்கு, அதையும் கொண்டு வந்து உனக்கு போட்டு விடுவேன். நல்லா பார்க்க தேவதை மாதிரி இருப்ப.
ஆ இருக்காதா பின்ன? முல்லைக்கு என்ன குறைச்ச? நல்லா பார்க்க அம்சமா அழகா கோயில்ல இருக்க சில மாதிரியில இருப்பா.
உனக்கு இந்த புடவை பிடிச்சிருக்குல்லம்மா?
புடவை பிடிச்சிருக்கா நகை பிடிச்சிருக்கான்னு கேட்குறாங்களே தவிர யாராவது உனக்கு இந்த கல்யாணம் பிடிச்சிருக்கான்னு கேட்குறாங்களா? ச்சே.
அட என்ன ஆச்சு முல்லைக்கு? ஏன் முகம் இப்படி வாடி போய் கிடக்கு?
ஏக்கா எனக்கு இந்த கல்யாணம்லாம் வேணாங்க்கா. எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பமே இல்லை.
அடி என்ன சொல்ற? எனக்கு இடி விழுந்த மாதிரில இருக்கு.
முள்ள வாய மூடு.
நீங்க கொஞ்சம் பேசாம இருங்க, அவ ஏதோ சொல்றாள்ல.
அக்கா நெசமாதான் சொல்றேன், எனக்கு இந்த கல்யாணம் வேணாம், எனக்கு பிடிக்கல. அதானே பார்த்தேன். இவ கிழக்கிய மேற்கையும் சும்மா சும்மா சுத்தி சுத்தி போனை தூக்கிட்டு அலையிறப்பயே எனக்கு தெரியும் இப்படிதான் நடக்கும்னு. என்னாச்சு சம்மந்தி? என்ன ஆச்சா? அதான் உங்க பொண்ணு உங்க தலையில இடிய தூக்கி இறக்கிட்டாளே, கல்யாணம் வேணாமா? ஏன் இப்படி சொல்லுவா?
என்னத்த சொல்றீங்க? எனக்கு ஒண்ணும் புரியல.
நடிக்காதடி, உனக்கா ஒண்ணும் புரியாது. உன் தங்கச்சி கல்யாணம் வேணாங்கிறானா என்ன காரணமா இருக்கும்? எவனையாவது காதலிச்சிருப்பா, அவனை தான் கட்டிக்கணும், இல்லை இழுத்துட்டு ஓடணுங்கிற எண்ணத்துல இருந்திருப்பா. நீ பொசுக்குன்னு மாப்பிள்ளைய கூட்டிட்டு வந்தோடனே அவளுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, அதான் ஏதோ சாக்கு போக்க சொல்லிட்டு தெரியற. சம்மந்தி தேவையில்லாம வார்த்தையை விடாதீங்க சொல்லிட்டேன்.
இத்த பார்த்து பேசுங்க, அப்புறம் ஏதோ நல்லா இருக்காது பாத்துக்கங்க.
என்ன ஆத்தால மகளும் என்கிட்ட வரீங்க? திரும்பி அங்க கேளுங்க. நான் ஒன்றும் கல்யாணத்தை நிறுத்த நினைக்கல. உங்க பொண்ணு தான் வேணாங்கிறா. வேணானா வேற என்ன காரணமா இருக்க போது? வயசு பிள்ளை கல்யாண வயசுல கல்யாணம் வேணான்னா ஒரே காரணம் தான், இதுதான் காரணம். நாலு பேரை நாலு விதமா பேசுறதுக்குள்ள என்ன ஏதுன்னு கேட்டு முடிங்க. அப்புறம் வெளியே தெருவ தெரிஞ்சுன்னா நம்ம குடும்பத்துக்கு தானே அசிங்கம். இதெல்லாம் நமக்கு தேவையா சொல்லுங்க? கேட்டியாடி, உன்னால என்ன எம்புட்டு அசிங்கப்பட போறனோ தெரியல. உங்க அக்காவை பத்தி இதே வயிற்றுல தானே உன்னையும் பெத்தேன். அவனா காட்டுற மாப்பிளைக்கு கழுத்தை நீட்டிட்டு போல. நீ என்னன்னா வேணாம் வேணான்னு சொல்லி ஏற்கனவே உங்க அண்ணி முன்னாடி என் மானத்தை வாங்கின, இப்போ சம்மந்தி முன்னாடி என்ன அசிங்கப்படுத்தி நிக்க வைக்கிறீல? அம்மா அதுக்கு இல்லம்மா. அப்புறம் எதுக்கு வேற என்ன திட்டம் வச்சிருக்கீங்க? நீ பார்த்து வச்சிருக்க பையன் யாரு என்னன்னு ஒரு வார்த்தை சொல்லிடு. அப்புறம் நீ பாட்டுக்கு பொசுக்குன்னு நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரப்ப வேற எதுவும் வேலையை பார்த்து விட்றாங்க. ஐயோ அத்தை அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஏய், அப்புறம் எப்படி டி?
ஏக்கா, நீ அது புரிஞ்சுக்கக்கா.
இங்க யாருக்கும் ஒண்ணும் புரிய வேணாம். உனக்கு எது நல்லது கெட்டதுன்னு எங்களுக்கு தெரியும். நீ வாயை மூடிக்கிட்டு புடவைய கட்டிக்கிட்டு வந்து நின்னா மட்டும் போதும்.
அக்கா எது செஞ்சாலும் உன் நல்லதுக்கு தான் செய்வா. அதை மட்டும் மனசுல வச்சுக்க. தேவையில்லாம ஆளாளுக்கு ஆயிரம் பேசுற மாதிரி பண்ணி வச்சிடாத, சொல்லிட்டேன். நெல்லு போட்டா நெல்லு முளையும், சொல்லு போட்டா சொல்லு முளையும்னு சும்மாவா சொன்னாங்க பெரியவங்க? எல்லாம் உன் விஷயத்துல உண்மையாகுதுடி. நீ இப்படி இருந்தா நாலு பேர் நாலு விதமா பேசதாண்டி செய்வாங்க. சம்மந்தியை குறை சொல்லி ஒன்றும் ஆகாது. நீ உன் நிலைமை தெரியாம நடந்துகிட்டு இருக்க. இப்படியே போனா ஊர் உலகமும் நம்மள காரி தாண்டி துப்பும். வேற எதுவும் உன் மனசுல இவங்கெல்லாம் சொல்ற மாதிரி இருந்தா சொல்லிடு. இப்பவே நாலு காலம் கைத்துல என் கதையை முடிச்சுக்கிறேன். எவனையாவது பார்த்து வச்சிருந்தானா சொல்லிட்டு சொல்றேன். பெரிய கவரிமான் பரம்பரை, மானத்துக்காக உயிரை விடுவாளாம் உயிரை. நடிப்பை மட்டும் பாரு, ஆத்தாளும் மகளுக்கும் ஒருத்திய ஒருத்தி மிஞ்சிடுவாளுக. ச்சே.
என்னம்மா நீ பேசுற? கொஞ்சம் யோசிச்சுதான் பேசுறியா?
அம்மா, இன்னொரு வாட்டி இப்படிலாம் சொல்லாதம்மா. நான் அப்படியெல்லாம் எதுவும் நினைக்கல.
ஏம்மா, எனக்கு மனசு வருத்தமா இருக்கு. நல்ல நாள் அதுவும் அப்படிலாம் பேசாத.
ஆனா எங்கிட்டி பேசுறேன்? உன் தங்கச்சியை இப்படி பேச வைக்க வேணாம்னு சொல்லு. என் மானத்தை வாங்குறா. மரியாதையா நாளைக்கு காலையில இந்த புடவைய கட்டிட்டு வந்து நிக்க சொல்லு. எந்த விளக்கமும் எனக்கு தேவையில்ல. ஏம்மா, முடிவா சொல்லிடு. இந்த கல்யாணத்தை பண்ணிக்குவியா இல்லை மாட்டியா?
டி, அம்மா இம்புட்டு தூரம் பேசிட்டு இருக்காங்க, இப்படி கல்லூரி மங்கியமாய் நிக்கிற? சொல்லு கட்டிக்கிறேன்னு.
சொல்லுடி. பாத்தீங்களா, நீங்க இம்புடுதான் சொல்லி உங்க பொண்ணு வாயிலேருந்து அப்படி ஒரு வார்த்தை வரல. அப்போ நீ வேற ஏதாவது நினப்புல தான் தெரிய, அப்படிதானே? சரி விடு, என் கதையை நான் இன்னைக்கே முடிச்சுக்கிறேன். எம்மா, நான் கட்டிக்கிறேன். நிஜமாவா? நெசந்தான், கட்டிக்கிறேன்.
ஆ, இது நல்ல புத்திசாலி பிள்ளைக்கு அழகு.
போ, உள்ள போ. தேவையில்லாத ஏதாவது பேசிக்கிட்டு. ம் ம்.
அம்மா விடுமா, அவதான் சரின்னு சொல்லிட்டால. நீ ஒன்றும் கோவப்படாத. உனக்கே உடம்பு வேற சரியில்லை. இப்படி கோவப்பட்டா உடம்புக்கு என்ன ஆகும் சொல்லு. நீ வா, நான் உனக்கு சூடா காஃபி போட்டு தரேன், குடி.
ஆ ஆ, நீ போம்மா, நான் வாரேன்.
ம்.
கடவுளே, என்னை ஏன் பிள்ளைகிட்ட இப்படி பேச வச்சிட்டியே. நல்லபடியாக இந்த கல்யாணத்தை நீ தான் நடத்தி கொடுக்கணும். வர மாப்பிள்ளைய பொண்ணுக்கு மனசார பிடிச்சி கட்டிக்கணும். நீ தான் கூட இருந்து அருள் புரியணும்.